கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்ப செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கீழச்சிவல்பட்டி ஆர்.எம்.மெய்யப்ப செட்டியார் மெட்ரிக் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவிற்கு தாளாளர் எஸ்.எம். பழனியப்பன் தலைமை வகித்தார். செயலர் குணாளன் முன்னிலை வகித்தார். பள்ளி வளாகத்தில் உள்ள திருவள்ளுவர், சரஸ்வதி சிலைகள் வணங்கி விழா துவங்கியது. சிறப்பு அழைப்பாளர்களாக சமத்துவத்தை குறிக்கும் வகையில் நேமம் நகர கோவில் அறங்காவலர் சோலையப்பன், திருமயம் திருச்சபை போதகர் சைமன், ஊடகவியலாளர் பீர் முகமது ஆகியோர் கலந்து கொண்டனர். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பள்ளி மாணவர்கள் பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். தொடர்ந்து ஆசிரியை கலைவாணி, அருணா, பிரேமா, யோகேஸ்வரி ஆகியோர் பொங்கல் பண்டிகை, தமிழர் திருநாள் குறித்து சிறப்புரையாற்றினர். பள்ளி மாணாக்கர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இசை ஆசிரியர் சாமுவேல் விவசாயிகளின் வெற்றியே பொங்கல் விழா எனும் தலைப்பில் கருத்துரை வழங்கினார். முன்னதாக பள்ளி முதல்வர் பழனியப்பன் அனைவரையும் வரவேற்றார். தமிழாசிரியை தமிழ்ச்செல்வி நன்றி கூறினார்.
பிளாஸ்டிக் பை தெரியுது. நல்லா இருக்கு.